வணக்கம். ஸ்ரீ காளியம்மன் சொன்ன ஸ்ரீ காளியம்மனை போற்றி. நான் உங்கள் அன்பு நண்பன் அன்பு ஜோதிட கார்த்திகை ராமனுங்க. நீ நம்மளது எஸ்கே ஆன்மீக நம்ம நீங்க பார்க்க போறது பாத்தீங்கன்னா காமாட்சி அம்மன் வழிபாடுங்க. அதாவது ஒரு வெள்ளிக்கிழமை நாள்ல இந்த காமாட்சி அம்மன் வழிபாடு பத்தி பேசுறதுக்கு நான் பண்ண புண்ணியத்தை நினைச்சு ரொம்ப பெருமைப்படுறாங்க. இது வந்து அம்பாள் எனக்கு கொடுத்த பாக்கியமா கருதுறேன். அதாவது நினைத்த காரியத்தை வந்து நம்ம சித்தி பண்ணக்கூடிய கொடுக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா இந்த காமாட்சி அம்மனுங்க. அதாவது வேண்ட வரத்தை கொடுக்குறது சிவபெருமான். நம்ம வேண்ட வரத்துல ஒரு சோதனையை கொடுத்து உடனே நமக்கு செய்யக்கூடியது பெருமாள் மகாவிஷ்ணு. அம்மா அண்ணா அழைத்த குரலுக்கு மகனேன்னு வரக்கூடியது காமாட்சி அம்மா அம்மன் பெண் தெய்வங்கள். பெண் தெய்வத்துக்கிட்ட அம்மா பிரச்சனை நிக்கிறாமான்னு கையேந்தினா அந்த அம்மா மகனேன்னு வந்துருவாங்க. அம்மா அம்மா என்ற குரலுக்கு உலகத்துல மகிமையே வேற, இணை இல்லாத அந்த ஒலி யோசை அம்மா. ஒரு காராம்பசு அம்மாங்கும், காராம்பசுவும் 10 மாசம், மனிதனும் 10 மாசம், ரெண்டு பேரும் என்ன சொல்லுவாங்க? அம்மாம்பாங்க. அதாவது காராம்பசு மகாலட்சுமி அம்சம், அம்மாங்கிறது தாயார் அம்சம், ரெண்டு பேருமே பெண் தெய்வங்க. இதுல எப்படி சார் நான் வந்து காமாட்சி அம்மனை வழிபாடு பண்றதுன்னா, உங்களோட நினைத்த காரியத்தை நீங்க வந்து சித்தி பண்ணணும்னா, உடனடியா உங்களுக்கு வரணும் வேண்டும்னா, அம்மா என்னை காப்பாத்துமா அம்பாள் காமாட்சி அம்மனை போய் சரணாகதி அடைங்க. இந்த அம்பாள் வீட்டுல எப்படி சார் வழிபாடு பண்றதுன்னா, இந்த காமாட்சி அம்மனோட திருவுருவ புகைப்படத்தை வீட்டுல வைங்க. வச்சுட்டு வெள்ளி செவ்வாய் ஞாயிறு, அதாவது வெள்ளி செவ்வாய் ஞாயிறு அம்பாள் உகந்த நாள். இந்த நாள்ல அந்த ஈவினிங் அந்தி சந்தி வேலை சொல்றேன் இல்லையா, அந்த 6 மணிக்கு மேல 6 to 7 என்ன பண்ணுங்க, அம்பாளுக்கு உங்க கையால பச்சரிசியை இடிச்சு, புரியுதா இல்லையா, மாவிளக்கு தீபம் போட்டு, புரியுதா இல்லையா, அம்பாளை வந்து புஷ்பம், அதாவது பாத்தீங்கன்னா செவ்வரளியோ இல்ல செந்தாமரை மலரோ அம்பாளுக்கு வந்து சமர்ப்பணம் பண்ணி, புரியுதா இல்லையா, அம்பாளுக்கு வந்து வழிபாடு பண்ணுங்க. குங்குமம் வந்து இருந்துச்சுன்னா அம்பாள்கிட்ட உட்கார்ந்துக்கிட்டு அம்பாளோட சரஸ்வர நாமம் உங்களுக்கு தெரியுதுன்னா அது சொல்லிக்கிட்டு அப்படியே ஒரு 108 முறையோ இல்லை 48 முறையோ நீங்க வந்து அந்த குங்குமத்தை அப்படியே போடணும். இலையில இலையை எடுத்து வச்சுட்டு அம்பாள் குங்குமத்தை போட்டு நீங்க வேண்டும் போதும் சரிங்களா. சார் எங்க வீட்டுல மாவிளக்குலாம் பண்ண முடியாது சார்னா, ஒரு அகல் விளக்குல சுத்தி என்ன பண்ணுங்க, பொட்டெல்லாம் வச்சுட்டு கீழே வந்து சுத்தமா கோமயத்தாலேயோ அல்லது பன்னீராலேயோ சுத்தம் பண்ண தரை மேல மஞ்சள் தடவி அந்த மஞ்சள் மேல 9 அல்லது 11 அல்லது 15 அல்லது 21 இந்த எண்ணிக்கையால பொட்டுகள் வச்சு ஏதோ ஒரு நம்பர் புரிதல் பொட்டு வச்சு அதை சுத்தி கோலம் போட்டு அது சென்டர்ல வந்து இந்த அகல் விளக்கை வச்சு, புரிதல், உங்களால முடிஞ்ச கனிகள் அம்பாளுக்கு வச்சுட்டு, புரிதல், இந்த வெள்ளி செவ்வாய் ஞாயிறு அம்பாளோட சரஸ்வநாமம் நீங்க பாடி இந்த அம்பாளை வந்து வழிபாடு பண்ணும்போது இந்த காரியம் எனக்கு சித்தியா பண்ணி கொடுமா என் தாயே நீ கேட்கும் போது அந்த தாயானவள் உங்களுக்கு வந்து கண்டிப்பா காரிய சித்தி கொடுப்பாங்கிறது மிக மிக உண்மை. பல பேர் நம்மகிட்ட சொல்றேன் கருத்து, ஐயா நீங்க சொன்னீங்க நான் செஞ்சேன், இந்த காரிய சித்தியாச்சியான்னு நிறைய பேர் ஃபீட்பேக் நான் வாங்கியிருக்கேன். அதே மாதிரி நான் ஆலயத்துல சென்று அம்மா வழிபாடு பண்ணும்போது என்ன சார் பண்ணணும்னா, இந்த காமாட்சி அம்மன் வழிபாடு பண்றதுக்கு நீங்க பெருசா கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. உங்க சக்திக்கு என்ன முடியுமோ எடுத்துட்டு போங்க. உங்க வீட்டுல புஷ்பம் பூத்திருக்கா, வீட்டுல வந்து செடி வச்சிருக்கீங்க, மல்லிகைப்பூ பூத்திருக்கு, இல்ல ரோஜா பூ பூத்து, இல்ல கனகாமரம் பூத்துருக்கா, உங்க பறிங்க, உங்க கையால அதை வந்து பூவை பூவா தொடுங்க, பூ சரமா தொடுங்க. இல்ல சார் நான் பூவை அப்படியே பறிச்சு எடுத்துட்டு போங்க. எடுத்துட்டு போயிட்டு அர்ச்சனை வத்தத்துல வச்சு அர்ச்சனை பண்ணுங்க. அம்பாள் மனமிறங்கி வருவா. அதே மாதிரி அப்படி இல்ல சார்னா குங்கும அர்ச்சனை வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை அம்பாளுக்கு உங்க பேர் நாம சொல்லி நீங்க பண்ணுங்க. காரிய சக்திங்கிறத அந்த அம்பாள் கண்டிப்பா உங்களுக்கு கொடுப்பாங்க. இந்த வெள்ளிக்கிழமை நாள்ல இந்த அம்பாளை பத்தி பேசுறது ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். அதே மாதிரி இந்த அம்பாளோட நாமத்தை நீங்க கேட்கறீங்க பாத்தீங்களா, இது எல்லாமே நீங்க செய்த புண்ணியம். நான் இதே மாதிரி ஆன்மீக தகவலோட உங்களை வேற ஒரு வீடியோ சந்திக்கிறேன். நம்மளோட SK Astrology SK ஆன்மீகத்துல பாத்தீங்கன்னா ஜோதிட சம்பந்தமான அனைத்து விதமான கேள்விகளுக்கும் நம்ம வந்து விளக்கம் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதே மாதிரி ஜாதகம் பார்த்து சொல்லிக்கிட்டு இருக்கோம், பெயராசி சொல்லிக்கிட்டு இருக்கோம், மனை போறது நாள் பூச்சி சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஜாதகம் இல்லாதவங்களுக்கு டேட்டா பர் டைம் வச்சு நம்ம ஜாதகம் எடுத்து நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். இல்ல அதுவும் இல்ல சார்னா பெயர் நாமத்தை வச்சு நம்ம வந்து தசாபுத்தி வச்சு நம்ம சொல்லிக்கிட்டு வந்துகிட்டு இருக்கோம். உங்களுக்கு ஜோதிட சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கு, இல்ல வந்து தொழில் வகையான பிரச்சனைகள் இருக்கு, எனக்கு குடும்பத்துல பாத்தீங்கன்னா சண்டை சச்சரவா இருக்கு, கணவன் மனைவி ஒற்றுமைகள் இல்லை, இல்ல அண்ணன் தம்பி ஒற்றுமை இல்லை, இல்ல வந்து திருமணம் தள்ளி போயிட்டே இருக்கு, எனக்கு வந்து பரிகாரம் வேணும், இல்ல ஜாதக ரீதியாக எனக்கு ஆலோசனைகள் வேணும்னா ஸ்கிரீன்ல நம்பர் இருக்கு. எஸ்கே எப்ப வேணா கான்டாக்ட் பண்ணி எப்ப கன்சல்டன்சி வாங்கிக்கோங்க. நன்றி, வணக்கம்.